என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய மனதிற்கு தெளிவினை கொடுக்கக்கூடிய இந்த திங்கள் கிழமையில் உனக்கான வெற்றி விடியல் வந்துவிட்டது. என் குழந்தை, நீ அழுதது எல்லாம் போதும். இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களும் உறுதியாக நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தை, என்ன நடந்தது என்று சொல்லி இத்தனை நாளும் கண் கலங்கி கண்ணீர் வடித்தாயோ அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களாக மிக பெரிய மாற்றங்களை கொடுக்கப் போகின்றது. என் குழந்தை, என்ன நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் நீ கண்ணீர் சிந்தியது எல்லாம் போதும் என்றும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்றும் உன் அம்மா சொல்கின்றேன் அல்லவா? இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையின் புதியதொரு துவக்கமாக இருக்க வேண்டும். இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத பல அதிசயங்களை உனக்கு தர வேண்டும். என்ன நடந்தாலும் உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் நடந்திருந்தாலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து உன் வாழ்க்கையை உனதாக்க வேண்டிய முயற்சியை கைவிடாமல் நீ முன்னேற வேண்டும். இனி எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் இது எதையுமே நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை நீ புரிந்து கொண்டு இன்று இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய அற்புதங்களை எல்லாம் நீ என்னவென்று முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு யாரும் இல்லை, இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை கொடுக்க இங்கு எதுவுமே முன்வரவில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தத்தான் தயாராக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய துவக்கத்திற்கு நீ உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் நீ ஓர் அடியை எடுத்து வைக்க இன்று உன்னாலான பல முயற்சிகளை செய்ய தயாராக இருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த முயற்சிக்கு நிச்சயமாக உனக்கு கைமேல் பலன்கள் கிடைக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய முயற்சிகளுக்கு நிச்சயமாக மிக பெரிய வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா?
நீ எதற்காக கண்ணீர் வடித்திருந்தாலும், எந்த விஷயம் உனக்கு நடக்கும் நடக்காது என்று நீ வருத்தப்பட்டிருந்தாலும், அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக்கி கொடுக்க நான் முடிவு செய்துவிட்ட பிறகு இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாது உனக்கான நம்பிக்கையை நான் உறுதியாக கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் இந்த வாழ்க்கை என்று சொல்லி நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை காண்பித்து கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு இன்று உன் தாய் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்க தொடங்கு. எப்பொழுதும் போல எதையோ நடக்கிறது, ஏதோ வருகிறது என்று சொல்லி நீ இருந்து விடாதே. உன்னை சுற்றி உன்னை தேடி வருகின்ற பல அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இனிமேல்தான் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்க போகின்றது. என்னவென்று நீ இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையும் நீ தவிர்த்து விடாதே. உனக்கான அதிசயங்களும் இந்த வாழ்க்கையில் இனி நடக்கத்தான் போகின்றது. நீ வேண்டும் என்று வேண்டி நிற்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றத்தை தரத்தான் போகின்றது. நாம் எதிர்பார்த்தது எல்லாம் ஏதுவாக இருந்தாலும் நடக்கக்கூடிய விஷயம் உன்னுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை என்றாலும் என் குழந்தை, ஒன்றை மட்டும் நீ எப்பொழுதும் தெளிவில் வைத்துக்கொள். எது நடந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்ச்சிகளை அந்த இடத்தில் கையாண்டாலும் நீ நினைத்தால் உன்னால் இதிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டு கொண்டு வர முடியும். நீ நினைத்தால் மட்டும்தான் இதுவெல்லாம் சாத்தியம் என்பதனை நீ மறந்து விடாதே. யாராலும் இங்கு எந்த வகையிலும் உன்னுடைய கஷ்டங்களை தன்னுடையதாக மாற்றவும் முடியாது. யாராலும் இங்கு உன்னுடைய சந்தோஷத்தை பெறவும் முடியாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது ஒருபுறம் இருக்கட்டும், நீ என்ன நினைக்கிறாய் உன்னை பற்றி என்பதனை முதலில் சிந்தித்து பார். உன்னை பற்றிய எண்ணங்கள் உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ யோசித்து பார். நீ ஏதுவாக இந்த வாழ்க்கையை மாற்ற நினைத்தாய், அது எப்படி மாறியது என்று சற்று சிந்தித்து பார். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்த காத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த நிலை மாறி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வர ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக நீ சிந்திய கண்ணீர் துளிகள் எல்லாம் வீணாகி போனதை உணர்வாயல்லவா?
நாம் எதற்காக கண்ணீர் சிந்த வேண்டும்? யாருக்காக கண்ணீர் சிந்த வேண்டும்? நாம் சிந்தியதன் உண்மையான அர்த்தத்தை இவர்கள் புரிந்து கொண்டார்களா? இல்லை நமக்கு இவர்கள் மதிப்பு கொடுத்தார்களா என்பதனை எல்லாம் என் பிள்ளை சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக உனக்கு புரியும். இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் யாருக்காக உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் நீ தொலைத்திருக்கிறாய் என்று, யாருக்காக இந்த வாழ்க்கையில் இருந்த இத்தனை நன்மைகளையும் நீ தொலைத்திருக்கிறாய் என்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எல்லாமும் என்னாலும் உனக்கு சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும். என்னாலும் உன்னுடைய வெற்றியை உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும். நீ இழந்ததையெல்லாம் இனி விட்டுவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய பேரதிசயங்களை எல்லாம் நீ காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த தருணம் உனக்கு சரியானதாக இருக்க வேண்டும். இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியானதாக மாற வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வேண்டும் என்றே பல விஷயங்கள் பல சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் நடக்கலாம். ஆனால் இதை எதையுமே கண்டு கொள்ளாமல் நீ உனக்கான வெற்றியை நோக்கி மட்டும் உன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை மட்டும் பெற்றுக்கொள்வதற்கு நீ முன்னேறி கொண்டே இரு. உன்னை சுற்றி இவர்கள் நடத்துகின்ற இந்த நாடகங்களை எல்லாம் நீ என்னவென்று பார்த்து கொண்டிருப்பாயானால் உன்னுடைய நேரம்தான் வீணாகி போகும் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாது உன்னுடைய பொன்னான நேரத்தை இவர்களுக்காக நீ செலவிட்டு கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை தொலைக்காதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்களினுடைய நடவடிக்கைகளையும் பார்த்தோமானால் நமக்கே இந்த வாழ்க்கை வெறுத்துவிடும். என்ன இது, இப்படி ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டுமா என்பது போன்ற ஒரு சிந்தனைகளை உனக்குள் கொடுத்துவிடும். அதனால் எதுவானாலும் சரி, இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு உனக்கு என்ன தோன்றுகிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை யோசித்து நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் யாராலும் இனி உன்னிடத்தில் இருந்து பறிக்க முடியாது. அவரவர் சொந்த முயற்சியினால் பெறக்கூடிய வெற்றி என்பது எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நிலைத்திருக்கக்கூடிய வெற்றி என்பதனை மறக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் கொடுக்கின்ற வெற்றி அப்படித்தான். இனி என்னாலும் உன்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயமாக அது இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை நீ வேண்டிய அத்தனையையும் உனக்கு கொடுக்கும். அதுபோல நீ விரும்பிய பல நல்ல விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து தரும்.
என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் நாமாக இந்த வாழ்க்கையை விட்டு விடாத வரை உனக்கு சந்தோஷம் என்பது அங்கு உறுதியாக இருக்கும். நீயாக வேண்டாம் என்று ஒரு விஷயத்தை சொல்லும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனை அதிசயங்களையும் உன் கண் முன்னால் நடத்தத்தான் செய்யும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, நாம் முன்னின்று எதையும் நடத்திவிட வேண்டி நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் எப்பொழுதுமே உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ எந்த நிலையையும் தாண்டிய ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து உன்னுடைய சந்தோஷங்களை நீ என்றாலும் கடைபிடிக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியான நிகழ்வுகளையும் நடத்த வேண்டும். இனி உன்னோடு எப்பொழுதும் நான் உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்பது இந்த வாழ்க்கையில் உன்னுடைய மிக பெரிய புரிதலாக இருந்துவிட்டால் அது போதும். வேறு எந்த விஷயத்தை பற்றியும் என் பிள்ளை தேவையில்லாது யோசித்து உன்னுடைய நல்ல நேரத்தை நீ செலவழித்து கொண்டிருக்காதே. உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் நான் இருந்து உனக்கு நிறைவேற்றி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் நீ கடந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் பொழுது அங்கே இந்த வாழ்க்கை உனக்குரிய மிகப்பெரிய நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி உன்னோடு உன்னை சுற்றி நான் வருவது எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். யார் நம்மை என்ன நினைத்தாலும் சரி, யார் நம்மை எதுவாக மாற்ற முயற்சி செய்தாலும் சரி, எப்பேற்பட்ட இன்னல்களிலும் நீ நீயாக இரு. எப்பேற்பட்ட சோதனைகளிலும் நீ நீயாக இருந்து உன்னுடைய வெற்றியை பெற தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் இந்த நொடிகளில் இனி எப்பொழுதும் பேரதிசயங்களை உன் கண் முன்னால் நிகழ்த்த நான் வந்து கொண்டே இருப்பேன். எந்த இடத்திலும் என் பிள்ளைக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்களை ஒரு கை பார்த்து இந்த வராகி யார் என்று நான் நிரூபித்து காட்டுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எல்லா நிலையிலும் நீ எதையும் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை காயப்படுத்தும்படி நடந்து கொண்டிருப்பதனாலோ என்னவோ எந்த உண்மைகளையும் உன்னால் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எதையுமே நினைத்து என் குழந்தை நீ வருந்தி கொண்டுதான் இருக்கின்றாய். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ எப்பொழுதுமே வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக இருக்கும். என்னாலும் இந்த வாழ்க்கையில் தாயின் அன்போடும் அரவணைப்போடும் கிடைக்கின்ற வெற்றியாக இருக்கும். அழுத கண்ணீர் எல்லாமும் வீணாகி போனதை நீயே உணர்ந்து கொள்வாய். அதனால் தேவையில்லாமல் இனி யாருக்காகவும் எப்பொழுதும் கண்ணீர் சிந்துவதை நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான அதிசயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வந்து எப்பொழுதும் உனக்காக செய்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால் என் குழந்தை, இன்று நீ செய்ய தொடங்குகின்ற ஒரு செயலில் உனக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. நீ செய்கின்ற ஒரு செயலில் இன்று நீ எதிர்பார்த்ததை விட ஒரு மிகப்பெரிய வெற்றி உன்னை வந்து சேரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு தானே இத்தனை நாளும் நாம் ஆசைப்பட்டு கொண்டிருந்தோம். இப்படி ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று தானே நாம் விருப்பப்பட்டு கொண்டிருந்தோம் என்று என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் சந்தோஷம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருக்கின்ற இந்த நேரம், நான் வந்து உனக்கு தருகின்ற இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை உன் கண் முன்னால் நிகழ்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். தெளிவான எண்ணத்தோடு இந்த திங்கள் கிழமையை நல்லபடியாக தொடங்கு. வெற்றி என்றும் உனக்கு காத்திருக்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.